Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Cook with Comali season five இந்த வாரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு வந்து நம்மளோட ஸ்ட்ரெஸ் எல்லாம் வந்து ரொம்பவே கம்மியாக போகுது அப்படின்லாம் இருக்க, இந்த சீசனில் வந்து ஒரு நாலு குக்குப்பா இப்போதைக்கு வந்து யார் யாரெல்லாம் வந்து வரப்போறா அப்படிங்கிற மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. யார் அந்த நாலு பேர் அப்படின்னு பார்த்தோம்னா, இர்ஃபான் இருக்காருல்ல, இர்ஃபான் வியூ அப்படின்னு channel owner, YouTube channel owner, அவர் வந்து இந்த சீசனில் ஒரு குக்காக வந்திருக்கிறாரு. அவரை தாண்டி வேற யார் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா வசந்த் வசி அப்படிங்கிற ஒரு பா, இவர் வந்து யாரு அப்படின்னு பார்த்தோம்னா விஜய் டிவியோட பாண்டியன் ஸ்டோர்ஸ் மாதிரி சீரியல் எல்லாம், Pandian store one, Pandian store two இப்போ நடக்குதுல, இதுல எல்லாம் நடிச்சிருக்கிறாரு. பாரதிதாசன் காலனி அப்படிங்கிற முன்னாடி வந்து ஒரு விஜய் டிவி சீரியல்லே இவர் இன்ட்ரடியூஸ் ஆயிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இதை தாண்டி யாரு அப்படின்னு பார்த்தோம்னா விடிவி கணேஷ் இருக்காரு. பிரபல நடிகரான விடிவி கணேஷ், விண்ணை தாண்டி வருவாயா அப்படிங்கிற படத்தின் மூலமா வந்து ரொம்பவே ஃபேமஸான விடிவி கணேஷ் வந்து இந்த cook with comali season ஃபைவ்ல ஒரு குக்காக வந்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியும், சுஜிதா இருக்கிறாங்கல்ல, ஆக்ட்ரஸ் சுஜிதா, அவங்களும் இந்த cook with comali season ஃபைவ்ல வந்து ஒரு கண்டஸ்டண்ட்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா இன்னும் யாரெல்லாம் இந்த cook with comali season ஃபைவ்ல வரப்போகிறாங்க அப்படிங்கிறத. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.